நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவிடம் வந்து மீண்டும் கச்சத்தீவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இலங்கை வந்து ஓகே சொல்லியிருக்காங்க. ஒரு முக்கியமான ஒப்பந்தத்தை போட்டு கச்சத்தீவு வந்து மீண்டும் இந்தியாவுடைய கைக்கு வருது அப்படிங்கிற பரபரப்பான தகவலை வெளியிட்டிருக்காங்க. அதே போல இந்தியாவுடைய ஒற்றை அறிவிப்புனால இப்ப சீனா வந்து கதற ஆரம்பிச்சிருக்காங்க. சீனாவை முந்திருக்காங்க India அப்படின்னு நம்ம சொல்லணும். அது என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. கச்சத்தீவுல India வந்து சில நடவடிக்கைகளை மேற்கொள்றதுக்கு அனுமதி அளிச்சிருக்காங்க இலங்கை அரசு அப்படின்னும், அதற்கு ஒப்பந்தம் கூட செஞ்சிருக்க கூடும் அப்படிங்கிற தகவல் வந்து தமக்கு கிடைச்சிருக்கிறதாக Tamil மக்கள் தேசிய கூட்டணி தலைவரும் இலங்கை நாடாளுமன்ற எம்பியுமான CV Vigneswaran ஒரு பரபரப்பான தகவலை வெளியிட்டிருக்கிறாரு. அதாவது கச்சத்தீவு வந்து மீண்டும் இந்தியாவிடம் நிர்வாக ரீதியாக ஒப்படைக்கப்பட்டு மீனவர் பிரச்சனைக்கு தீர்வுக்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற தகவலை CV Vigneswaran சொல்லியிருக்கிறாரு. கச்சத்தீவு தமிழ்நாட்டுக்கு சொந்தமான நிலப்பரப்பு. பல்லாயிரம் ஆண்டுகளாக தமிழ்நாட்டு மீனவர்கள் பாரம்பரியமாக மீன்பிடிக்கும் பகுதி இது. ஆனால் 1974ஆம் ஆண்டு மத்திய அரசு வந்து தமிழ்நாட்டை கலந்து ஆலோசிக்காமலேயே கச்சத்தீவை வந்து இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்தாங்க. இதனையடுத்து கச்சத்தீவு அருகே தமிழ்நாட்டு மீனவர்கள் மீன் பிடிக்கலாம் அப்படிங்கிற உரிமைகள் இணைக்கப்பட்டு 1976ஆம் ஆண்டு இன்னொரு ஒப்பந்தம் உருவாச்சு. ஆனா இதனை இலங்கை அரசு இன்னைக்கு வரைக்கும் பொருட்படுத்தவே இல்லை. தமிழ்நாட்டு மீனவர்கள் எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக சொல்லி 850க்கும் மேற்பட்டோரை இலங்கை கடற்படை சுட்டு படுகொலை செஞ்சிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டு மீனவர்களை கைது செஞ்சு சிறையில் அடைச்சு வச்சிருக்காங்க. 100க்கும் மேற்பட்ட தமிழ்நாட்டு மீனவர்களுடைய படகுகளை பறிமுதல் செஞ்சு வச்சிருக்கு இலங்கை. தமிழ்நாட்டு மீனவர்கள் பிரச்சனைக்கு ஒரே தீர்வு கச்சத்தீவை மீண்டும் பெறுவதுதான் தமிழகத்துடைய நிலைப்பாடு. பிரதமர் Modi தலைமையிலான கடந்த ஆட்சியிலேயே கச்சத்தீவு தொடர்பான சில நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாக செய்திகள் வெளியாச்சு. ஆனால் நடைமுறைக்கு வரல. இந்த நிலையில மத்தியில பாஜக கூட்டணி ஆட்சி பொறுப்பேற்ற 10 நாட்களிலேயே மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் இலங்கைக்கு ஒரு நாள் பயணம் மேற்கொண்டிருந்தாரு. இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரையும் ஜெய்சங்கர் சந்திச்சு ஆலோசனை நடத்தினாரு. இந்த நிலையில தான் இலங்கை வவுனியாவுல நேற்று CV Vigneswaran செய்தியாளர்களை சந்திச்சு பேசினாரு. அப்போது கச்சத்தீவுல India வந்து சில நடவடிக்கைகளை மேற்கொள்ள இலங்கை அரசு அனுமதி அளிச்சிருக்கு. இது தொடர்பாக ஒப்பந்தம் கையெழுத்தாகிவிட்டதா அப்படிங்கிறது தெரியாது அப்படின்னு பூடகமாக தெரிவிச்சிருக்கிறது இப்ப பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அவர் வந்து ஓப்பனா சொல்லாம ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. India வந்து அதாவது Modi அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்ற உடனேயே எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் அவசரமாக இலங்கைக்கு வந்தாரு. இவர் வந்ததுக்கு அப்புறம் பல விஷயங்கள் பத்தி பேசியிருக்காங்க. அதுல கச்சத்தீவு பத்தி பேசியிருக்காங்க. தமிழ்நாட்டு மீனவர்கள் கைது செய்யறாங்களே அவங்களுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் அளிப்பதாகவே நம்முடைய ஜெய்சங்கர் அவர்கள் வந்து தெரிவிச்சிருந்தாரு. அதன் ஒரு பகுதியாக தான் கச்சத்தீவு விவகாரத்துல India வந்து ஒரு ஸ்ட்ராங்கான முடிவு எடுத்திருக்காங்க. இலங்கை கூட பேசி ஒரு டீல் ஒண்ணு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவர் வந்து கண்டிப்பாக ஒப்பந்தம் போட்டிருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லாம சொல்லியிருக்கிறாரு. அதனால இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே கச்சத்தீவு தொடர்பான ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. இதன் மூலமாக இனி தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மேலும் இலங்கையினால கைது செய்யப்பட்ட Tamil மீனவர்களுடைய பிரச்சனைக்கு India வந்து அதிக முக்கியத்துவம் அளிப்பதாக இந்திய வெளியுறவு அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே போல தமிழக மீனவர்கள் தொடர்பாக இந்திய அரசு வந்து முக்கியமான முடிவை எடுத்திருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. விரைவில் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதனால மீண்டும் அதாவது இந்திய மீனவர்களுக்கு நிரந்தர தீர்வு வேணும், அவங்க வந்து சுதந்திரமாக மீன் பிடிக்கணும் அப்படின்னா கச்சத்தீவை நம்ம மீட்டெடுக்கிறதா ஒரே வழி அப்படின்னு நம்ம பல வீடியோக்களில் பேசியிருக்கிறோம். அதற்கான அஸ்திவாரம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துட்டு வருது. கண்டிப்பாக இது விரைவில் நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் வந்து நிறைவேற்றி காமிப்பார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவுடைய உள்கட்டமைப்பு மேம்பாட்டுக்காக கடந்த 2021ஆம் ஆண்டு கதிசக்தி திட்டத்தை பிரதமர் Modi அவர்கள் தொடங்கினாங்க. அதன்படி ரயில்வே, சாலை, துறைமுகங்கள் உள்ளிட்ட 16 அமைச்சகங்கள் ஒன்றிணைக்கப்பட்டு இருக்கு. இந்த திட்டம் 100 லட்சம் கோடி செலவுல நடைமுறைப்படுத்தப்படுது. புதிதாக அறிவிக்கப்படும் திட்டங்கள் குறித்த நேரத்தில் நிறைவு பெறாமல் திட்ட செலவு அதிகரிப்பது நாட்டின் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்துட்டு வந்துச்சு. இதற்கு தீர்வு காணும் வகையில தான் கதிசக்தி திட்டத்தின் கீழ் மத்திய அரசுடைய பல்வேறு அமைச்சகங்களை ஒரே குடையின் கீழ் கொண்டு வந்து திட்டப்பணிகள் விரைவுபடுத்தப்பட்டு வருது. இதன் மூலம் குறித்த நேரத்தில் திட்டங்கள் நிறைவு பெற்று மக்களுடைய வரி பணம் வீணாவது தடுக்கப்படுது. கதிசக்தி திட்டத்தின் மூலம் நாடு முழுவதும் 101 புதிய துறைமுகங்கள் அமைக்கப்பட்டு வருது. 200 புதிய விமான நிலையங்களை உருவாக்க திட்டமிடப்பட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல தான் அமெரிக்காவுடைய நியூயார்க் நகரை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் சர்வதேச முதலீட்டு நிறுவனமான மோர்கன் ஸ்டான்லி இந்திய பிரதமர் Modi அவர்களுடைய கதிசக்தி திட்டத்தை வெகுவாக பாராட்டியிருக்கு. அந்த நிறுவனம் அண்மையில் வெளியிட்ட ஆய்வறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த 2024ஆம் நிதியாண்டுல இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி 5.3% இருந்துச்சு. இது வரும் 2029ஆம் ஆண்டுல 6.5% அதிகரிக்கும். பிரதமர் Narendra Modi அவர்களுடைய கதிசக்தி திட்டத்தால இந்தியாவுடைய உள்கட்டமைப்பு திட்டங்கள் விரைவுபடுத்தப்பட்டிருக்கு. உலக வங்கியுடைய சரக்கு குறியீடு ஆய்வறிக்கை 2023 படி சர்வதேச துறைமுகங்களின் சரக்கு கையாளும் வேகத்துல India வந்து முன்னணியில் இருக்காங்க. அமெரிக்க துறைமுகங்களுக்கு வரும் சரக்கு கப்பல்கள்ல இருந்து சராசரியாக 1.5 நாட்கள்ல சரக்குகள் இறக்கப்படுது. ஆஸ்திரேலியாவில் 1.7 நாட்களும் சிங்கப்பூர்ல ஒரு நாள் அப்படிங்கிற வகையில சரக்குகள் கையாளப்படுது. ஆனால் இந்திய துறைமுகங்கள்ல ஒரு நாளைக்கு முன்னாடியே, அதாவது 0.9 நாள்ல கப்பல்கள்ல இருந்து சரக்குகள் இறக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாக இந்திய துறைமுகங்களுக்கு வரும் கப்பல்கள் 3 நாட்களுக்குள் சரக்குகளை இறக்கிவிட்டு புதிய சரக்குகளை ஏற்றிக்கொண்டு புறப்பட்டு செல்லுது. ஆனால் அமெரிக்க துறைமுகங்கள்ல ஒரு சரக்கு கப்பல் சுமார் 7 நாட்கள் வரைக்கும் காத்திருக்கு. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், தென்னாப்பிரிக்கா துறைமுகங்கள்ல சுமார் 4 நாட்கள் வரைக்கும் சரக்கு கப்பல்கள் காத்திருக்கு. ஜெர்மனி துறைமுகங்கள்ல ஒரு கப்பல் சுமார் 10 நாட்கள் வரைக்கும் காத்திருக்கும் நிலை இருக்கு. இந்தியாவில் கதிசக்தி திட்டத்தினால 60,900 கோடி ரூபாய் செலவுல புதிதாக 101 துறைமுகங்கள் உருவாக்கப்பட்டுட்டு வருது. இதுல 26 துறைமுக திட்டங்கள் நிறைவு பெற்றிருக்கு. 42 திட்டங்கள் கட்டுமான நிலையிலையும் 32 திட்டங்கள் ஆரம்ப நிலையிலும் இருக்கு. கதிசக்தி திட்டத்தின் கீழ் இந்தியாவுடைய சாகர்மாலா நீர்வழித்தடம் திட்டம் இருக்குல்ல, இந்த திட்டத்துல 220 நீர்வழித்தட திட்டங்கள் நிறைவு பெற்றிருக்கு. 231 திட்டங்களுக்கான பணிகள் நடைபெற்றுட்டு வருது. 351 திட்டங்கள் ஆரம்ப நிலையில இருக்கு. இந்தியாவுடைய உள்கட்டமைப்புல மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டுட்டு வருது. இந்த திட்டத்தினால உள்கட்டமைப்பு மேம்பாட்டுல China வை வந்து India முந்திருக்காங்க.
மேலும் இந்தியாவுடைய உள்கட்டமைப்புல மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டுட்டு வருது அப்படின்னும் மார்கன் ஸ்டான்லி வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதை கண்டுதான் China இப்போ கதற ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். இது ஒரு பக்கம் இருக்கா, இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். கென்யா அரசு வந்து அங்க இருக்கும் காகங்கள் அனைத்தையும் கொல்ல திட்டமிட்டிருக்கு. அதுவும் இந்த ஆண்டு இறுதிக்குள்ள அங்கே இருக்கும் சுமார் 1 கோடி காகங்களை கொல்ல கென்யா அரசு முடிவு செஞ்சிருக்காங்க. கென்யா அரசு ஏன் இந்த முடிவை எடுத்திருக்கு, இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட காகங்களை மட்டும் குறிவைத்துக் கொள்ள என்ன காரணம் அப்படிங்கிற குறித்து நாம பார்க்கலாம். நம்முடைய உலகில் பல்வேறு வகையான பறவைகள், விலங்குகள் இருக்கு. அவை பொதுவாக ஒரு குறிப்பிட்ட நாட்டை பூர்வீகமாக கொண்டிருக்கும். அதுக்கப்புறம் அது அப்படியே மற்ற நாடுகளுக்கும் பரவும். இப்படிதான் உலகில் தோன்றிய எல்லா பறவைகளும் ஒரு பகுதியில் உருவாகி மற்ற நாடுகளுக்கு பரவும். இந்திய காகங்களும் அப்படிதான். இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட இந்த காகங்கள் இப்போது பல நாடுகளில் காணப்படுது. இதற்கிடையில தான் இப்போது கென்யா அரசு இந்திய காகங்களுக்கு எதிராக ஒரு போரையை அறிவிச்சிருக்காங்க. இந்த ஆண்டு இறுதிக்குள்ள சுமார் 1 கோடி இந்திய காகங்களை கொல்ல கென்யா அரசு வந்து திட்டமிட்டிருக்கு. இதுக்காக ஒரு விரிவான திட்டத்தை கென்யா அரசு போட்டிருக்காங்க. அதுக்கான நடவடிக்கைகளையும் தொடங்கியிருக்காங்க. சாதாரண காகம் தானே, அதை அழிக்க ஏன் இவ்வளவு முக்கியத்துவம், இந்த அளவுக்கு பிளான் போட என்ன காரணம் அப்படிங்கிற சந்தேகம் வரலாம். அது என்ன அப்படின்னா, இந்த காகங்களை பொதுவாக இந்திய காகங்கள் அப்படின்னு அழைப்பாங்க. பெயர் குறிப்பிடுவதை போலவே இது இந்தியாவை பூர்வீகமாக கொண்டது. இவை இப்போது மற்ற நாடுகளுக்கு பரவி இருக்கும் சூழல்ல கென்யாவில் இது மிகப்பெரிய பிரச்சனையாகவே மாறியிருக்கு. மேலும் கென்யா நாட்டுடைய ஈகோ சிஸ்டத்தின் ஒரு பகுதியாக இந்த காகம் இல்லை அப்படின்னும், இந்த காகங்கள் பல தலைமுறைகளாக பொதுமக்களுக்கு இடையூறாகவும் உள்ளூர் பறவைகளுக்கு எதிராகவும் இருப்பதாக கென்யாவுடைய வனவிலங்கு சேவை மையம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக அந்த அமைப்புடைய டைரக்டர் ஜெனரல் என்ன சொல்றாருன்னா, காகங்களுடைய பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கு. இதனால பெரிய தலைவலியாக இருப்பதாக ஹோட்டல் உரிமையாளர்கள் மற்றும் விவசாயிகள் வந்து தொடர்ந்து புகார் அளிச்சுட்டு வர்றாங்க. அதனால காகங்களுடைய பிரச்சனையை தீர்க்க நடவடிக்கை எடுக்க முடிவு செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த காகங்கள் வந்து பொது இடங்களை அசுத்தம் செய்யுது அப்படின்னும் இதுவும் காக்காவை கொல்றதுக்கு முக்கிய காரணமாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்னப்பா எல்லா பறவைகளும் அசுத்தம் செய்கிறது தானே அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா இந்திய காகங்களின் எண்ணிக்கை வந்து அதிக அளவில் இருக்கிறதுனால இதுவே ஒரு பெரும் பிரச்சனையாக மாறிவிட்டதாக கென்யா அரசு சொல்லியிருக்கு. மேலும் கென்யா மண்ணை பூர்வீகமாக கொண்டுள்ள பறவைகள் ஏற்கனவே ஆபத்துல இருக்கு. அவற்றை இந்த காகங்கள் கூட்டமாக சேர்ந்து கொண்டு கொள்ளுதாம். இதுவும் கென்யா அரசுக்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறியிருக்கு. மேலும் கென்யா கடற்கரை பகுதியில் இருக்கும் சிறிய உள்நாட்டு பறவைகளுடைய கூடுகளை அழித்து அவற்றுடைய முட்டைகள் மற்றும் குஞ்சுகளை வேட்டையாடுவதன் மூலமாகவும் உள்ளூர் பறவை இனங்களை காகம் அழிக்குது. இப்படி கென்யா நாட்டுடைய பல்லுயிர் அமைப்பை மொத்தமாக அழிப்பதனால காகங்களுக்கு எதிரான போரை கென்யா அரசு அறிவிச்சிருக்காங்க. இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட இந்த காகங்கள் 1940களில் கிழக்கு ஆப்பிரிக்காவுக்கு சென்று இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து கென்யா மட்டுமில்லாம வெப்பமண்டல நாடுகள் முழுக்க ஆக்கிரமிச்சிருக்கு. இந்த காகங்கள் மற்ற உள்ளூர் பறவைகளை அழிப்பதாலேயே சமூக ஆர்வலர்களும் கூட இதற்கு எதிராக திரும்பியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இப்போ இதோட நாம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.